யாருடைய தயவும் இல்லாமலேயே தன்னுடைய முழுமையான உழைப்பால யார் ஒருத்தரையும் ஏமாத்தாம நல்லபடியா தன்னோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறத லட்சியமா கொண்டு வாழக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு 2.5 வருஷமா ரொம்பவுமே படாத பாடு, கஷ்டங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இதுல இருந்து எப்படா நம்ம மீண்டு வர போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களோட நிலைமையில இருந்திருக்கும். இந்த வாரத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா அமையும், கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, சாதகமா நடக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க எப்படி அமைச்சுக்கணும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையும் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்க கொஞ்சம் வித்தியாசமானவங்களா இருப்பீங்க. தனித்தன்மையான பழக்க வழக்கங்கள் உங்ககிட்ட இருக்கும். அதே போல இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் கூட பாருங்க, அறிவு கூர்மையுடைய குழந்தைகளா இருப்பாங்க. புதன் ராசி குழந்தைகளை காட்டிலுமே இந்த கும்பராசி குழந்தைகள் அறிவு கூர்மையும் மதி நுட்பமும் அதிகமா இருக்கும். என்ன செய்தாலுமே அதுல ஒரு தனி திறமை இருக்கும். அந்த குழந்தைய கூட அவங்க நினைச்ச விஷயத்தை சாதிச்சுட்டாங்கன்னா அவ்வளவு மகிழ்ச்சி படுவாங்க. இந்த அறிவும் செயல்திறமும் குழந்தை பருவத்தில் இருந்து கும்பராசிக்கு இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் சேட்டை பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க. ஆனா சொல் பேச்சு கேட்பாங்க. யார் ஒருத்தர் மேலேயுமே தேவையில்லாத குற்றம் சுமத்தவே மாட்டாங்க. அதே போலதான் இந்த குழந்தையில் இருக்கக்கூடிய பருவம் எப்பவுமே இவங்களுக்கு இருக்கும். இது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கறத நாம தொடர்ந்து இப்ப பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில கஷ்டங்கள், காரிய தடைகள் அனைத்தும் விலக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில சனீஸ்வர பகவான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில ஏற்றத்தை தரக்கூடிய வழிபாடு. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நீங்க எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் ஸ்ரீ சனி பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அமைதியாக யாருக்கிட்டையுமே வம்பு சண்டைக்கு போகாம வாழக்கூடியவங்க தான் நீங்க. வாய் சண்டை போட்டாலுமே சாதுவா தான் இருப்பீங்க. ஆழ்கடல் போல அமைதியா இருக்கக்கூடியவங்க இந்த கும்பம் ராசி. தங்களுக்கு என்ன ஒரு விஷயம் ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, பொக்கிஷமா நீங்க காக்க கூடது கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய அறிவு திறமை தான். நிறைய வாசிக்கிறது ரொம்பவும் பிடிக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நினைவாற்றல் நிறையவே இருக்கும். பகுப்பாய்வு திறமையுமே உங்ககிட்ட ரொம்பவுமே இருக்கும். கணக்கு பார்த்து பழகக்கூடிய நபர்கள் நீங்க. அதே போல கணக்கு புலியாகவும் திகழ்வீங்க. எந்த ஒரு விஷயத்தை எப்படி செயலாற்றணும், வரவு செலவு கூட கச்சிதமா நீங்க செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த கும்பராசியில இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு உதவி அப்படின்னு வந்துட்டா தயங்காம செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களை சுத்தி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா நிறைய விஷயத்தை நீங்க உங்களுக்குள்ளேயே ரகசியங்களை அப்படியே கட்டி காக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லோருக்கிட்டையுமே எல்லா விஷயத்தையுமே பகிர்ந்துக்க மாட்டீங்க.
இந்த கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே இயல்பாக பேசி எளிதில் நண்பரா ஒட்டிப்பாங்க. ஆனாலும் அவங்களோட ரகசியத்தை அப்படியே கட்டி காக்கக்கூடிய இயல்பு ஒரு சிறப்பான இயல்புன்னு சொல்லலாம். சனி பகவானின் முழுமையுமான ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு சற்றும் தொடர்பு இல்லாத விஷயங்களை நினைச்சு மனதை வருத்துற மாதிரியான செயல்கள் வரலாம். பண வரவு போதுமான அளவு சீரா இருக்கும். அதே போல இதுக்கு முன்னாடி வரவுக்கும் செலவுக்குமே சரியா போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற நிலை மாறும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பண வரவு போதுமான அளவு சீரா இருக்கும். அந்த செலவுகளுமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்துடும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். சிரமமான நேரத்துல கூட உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியான இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். நன்மை பலவும் வந்து சேரும். உங்களோட செயல்களை நீங்க கரெக்டா இருக்கணும். எந்த ஒரு சட்டவிரோத செயல்களையுமே ஈடுபடக்கூடாது. முக்கியமா மத்தவங்களோட பிரச்சனையில நீங்க தலையிடாமல் இருக்கிறது இந்த வாரம் ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதையும் மீறி நீங்க போய் என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு மத்தவங்களோட பிரச்சனையில தலையிட்டு அந்த பிரச்சனை உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு போயிடும். அலுவலக பணிகளை நீங்க கவனமா தான் இருக்கணும். அப்படி கவனமா செயல்பட்டா நன்மைகள் வந்து சேரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கூட வேலை செய்யறவங்க, உங்களோட பங்குதாரர்கள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டயுமே தேவையில்லாத கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழ்நிலை வரும். அதெல்லாம் கொஞ்சம் பக்குவமா அனுசரிச்சு போகணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு திருப்தியான வாரமா அமையும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் சோர்வு உண்டாகும். வேலை அலைச்சல் காரணமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அது வந்து உடம்பு அசதியை கொடுக்கும். மேலும் கும்பராசி அன்பர்கள், இந்த வாரம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது? இந்த வாரத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா? உங்களுக்கு பலமா என்ன நடக்கும், பலவீனமும் என்ன இருக்கும், மேலும் என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். சாணக்கியத்தனத்தால சாதனை புரியக்கூடிய கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு சூரிய பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் இப்பொழுது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, அலுவலகத்துல கொஞ்சம் வேலை அலைச்சல் அதிகமா இருக்கும். உங்களுக்கு சிரமம் ஏற்படுத்தும் வகையில ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனா அது நீங்க தவிர்க்க முடியாத ஒன்றா அமையும். குடும்ப நலனுக்காக நீங்க இந்த வாரம் இரவு பகல் பாராது உழைக்கவும் போறீங்க. சந்திர பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன இடையூறுகளை அவ்வப்போது ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் பெருசா நீங்க மனசுல போட்டு குழப்பிக்க தேவையில்லை. அதை துணிவா எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே உண்டாகும்.
அதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா செயலாற்றினாலே சிறப்பான யோகத்தை பெற முடியும். இடையூறுகள் வந்தாலுமே அதை எல்லாமே புறந்தள்ளிட்டு நீங்க காரியத்துல வெற்றி அடைவதற்கான நோக்கத்தில் சென்றால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் இறுதியில் கிடைக்கும். செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த ரியல் எஸ்டேட் தொழில செய்யறவங்களுக்கு எல்லாமே புதிய முயற்சிகளை இப்ப நீங்க செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். அதற்கான வாய்ப்புகளுமே அமையும். நீண்ட நாளா விற்காம இருந்த கடன் கூட உங்களுக்கு இப்பொழுது விற்பனையாகும். புதன் 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது வேடிக்கையா பேசி வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய யோகம் உண்டாகும். கூட்டு தொழிலுக்கான ஒப்பந்தம் சேரும். கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் இணக்கமாகவும் சுமூகமாகவும் நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாம ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனா ரொம்பவுமே நல்லது. மேலும் எந்த ஒரு கூட்டு தொழிலுக்கான ஒப்பந்தம் போடுறதா இருந்தாலுமே கொஞ்சம் படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லதா இருக்கும். குரு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால வழக்கறிஞர்களுக்கு சிறப்பாக வாதம் செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். மருத்துவத்துறையில் இளம் மருத்துவர்கள் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். கல்வி விஷயத்துல எல்லாமே இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வாரம் அப்படின்னே சொல்லலாம். நீங்க நினைச்ச பாடப்பிரிவு உங்களுக்கு கிடைக்கும். இப்ப தேர்வு எழுதி இருக்கிற மாணவர்களுக்குமே நல்ல மதிப்பெண் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது குடும்பத்தில் இருந்த மன குழப்பங்கள் நீங்கி மன மகிழ்ச்சி உண்டாகும். உங்களோட குடும்பத்துல ஒரு அற்புதமான காலகட்டமா இனி வரக்கூடிய காலகட்டம் அமையும். மகிழ்ச்சி தாண்டவமாடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க போறீங்க. மேலும் இதுவரைக்கும் சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்த ஒரு குடும்ப சூழ்நிலை இப்பொழுது இணக்கமான சூழ்நிலையா மாறும். உங்களோட தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதா இருக்கும். உணவு பழக்க வழக்கத்தை சீராகவும் முறையாகவும் கடைபிடித்து வந்தாலே உங்களுக்கு வரக்கூடிய உடல்நல கோளாறுகள் இருந்து நீங்க வெளிவர முடியும். சனி 1ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வாகனத்தில் செல்லும் பொழுது நீங்க மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இரும்பு தொழில் கொஞ்சம் உங்களுக்கு சறுக்கலா இருக்கலாம். ராகு 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது கடன் சுமைகள் வரலாம். அதனாலதான் நீங்க இப்ப வரவு வரும்போது நிறைய பொருட்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிருக்கோம் இல்லையா, அதுல எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நீங்க பகுத்தாய்ந்து வாங்குறது நல்லது. தேவையான பொருட்களை வாங்குங்க. தேவையற்ற பொருட்களை நீங்க அனாவசியமா செலவு செய்வது தவிர்த்தாலே இந்த மாதிரியான கடன் பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். கேது 8ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது வீட்டு விவகாரத்தை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. சண்டை சச்சரவு நல்லது கெட்டது அப்படின்னு நீங்க சும்மா எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான வீட்டு விஷயத்தை எப்பொழுதுமே வெளியில சொல்லவே கூடாது. இந்த கும்பராசி அன்பர்கள் உலகளந்த பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ள ராகு சனி கேது சஞ்சாரம் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய நிலையில சூரியன் உங்களை முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தடைப்பட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீங்க. வம்பு வழக்கு அப்படின்னு பயந்துட்டு இருந்தவங்களுமே இப்பொழுது துணிச்சலா செயல்பட போறீங்க. அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களோட ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்யறதுனால வேண்டாத ஆசைகளுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலும் ஈடுபடாதீங்க. சுக்கிரன், சூரியன், புதன் சாதகமா சஞ்சரிச்சா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். பணவரவு சீரா இருக்கும். புரட்டாதியில இருக்கக்கூடிய உங்களுக்கு குரு பார்வை 8, 10, 12ஆம் இடங்கள் உண்டாகிறதுனால உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உடல்நிலை சீரா இருக்கும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்களோட வேலை நீங்க நினைச்சபடி நடந்து முடியும். வியாபாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.